இஸ்ராயலின் வழித்தோன்றர்கள் இறைவனுக்கு உங்கள் இறைவனுமாகிய எங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுக்கு எதையும் நீங்கள் இணை ஆக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். முதலாவதாக இறைவன் யார் என்பதை நாம் அறிந்து கொண்டால் இறைவனுக்கு எதையும் இணை ஆக்கக்கூடாது என்ற ஒரு விஷயத்தை நமக்கு புரிதல் வரும். அதற்கு பல்வேறு வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமுறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். உதாரணத்துக்கு அந்நிசா என்கிற அத்தியாயத்தில் முதல் வசனமாக யா ஐயுஹன்னாஸ் இத்தகூ ரப்பக்குமுல்லதி ஹலகுக்கும் மின் நப்சின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் வ நிசாஆ வத்தகுல்லா ஹல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், நாம் ஒருவரை படைத்தோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தோம், ஹவ்வால் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கிறான். அதிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தோம். யாரை முன்னிறுத்தி நீங்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கட்டளையிடுகிறான். இப்போ அல்லாஹ் தான் இறைவன் என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் திருமறை குரானில் இருந்தாலும் இந்த ஒரு வசனத்தின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னென்று சொன்னால், பல்வேறு மனிதர்களை நாம் படைத்து பல்கி பருகச் செய்தோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு ஜனத்தொகை என்பது இந்தியாவில் 140 கோடி மக்களாக இருக்கிறது. சுதந்திரம் வாங்குகிற பொழுது 30 கோடிக்கு ஏறத்தாழ மக்கள் வந்துட்டு தொகை சொல்லப்படுகிறது. அப்போ இன்றிலிருந்து நாம் பின்னோக்கி போனால் மக்கள் தொகை படிப்படியாக படிப்படியாக குறைந்து இறுதியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வால் அலைஹிஸ்ஸலாம் தான் இருப்பார்கள் என்பது நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஆகையாலே அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு எதையும் நாம் இணை கற்பிக்கக்கூடாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்படி உங்கள் இறைவனுமாகிய எங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹ்வை நீங்கள் வணங்க வேண்டும். அல்லாஹுக்கு ஏதேனும் நீங்கள் இணை கற்பித்தால் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தடை செய்து விட்டான், அவர்களுக்கு நிரந்தர நரகம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த இணை வைப்பு இணை வைப்பு என்று சொல்லப்படுகிறது. இது என்ன? ஒரு சில விஷயங்கள் நாம் புரிந்து கொண்டால் இது போன்ற இணை வைப்பிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள முடியும். அல்லாஹ் தான் இறைவன் என்று இருக்கிற பொழுது அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய இந்த மனித சமுதாயம், இதில் ஒரு குறிப்பிட்ட தொகையினர் மட்டுமே அல்லாஹ்வை ஏற்றவர்களாக இருக்கிறார்கள். பல்வேறு மனிதர்கள் தங்களுடைய கடவுள் என்று பல வணக்க வழிபாடு முறைகளை தங்களாகவே ஏற்படுத்தி கொண்டார்கள். படைத்தவனை விட்டு படைப்பினங்களை வணங்கக்கூட மக்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நாம் பார்ப்போம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், சூரியனை மக்கள் வணங்குகிறார்கள், சந்திரனை மக்கள் வணங்குகிறார்கள், நெருப்பை மக்கள் வணங்குகிறார்கள், சிலைகளை மக்கள் வணங்குகிறார்கள், உயிரினங்களை பாம்புகளை மக்கள் வணங்குகிறார்கள், பசுமாடுகளை மக்கள் வணங்குகிறார்கள். இப்படி மக்களாக படைத்தவன் வீட்டு படைப்பினங்களை வணங்குவதால் இறைவன் சொல்லுகிறான், அல்லாஹுக்கு நீங்கள் இணை கற்பித்து விட்டால் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான், நரகத்தை தருவதாக. இது இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்டமாக முதல் விஷயமாக நாம் பார்க்க முடியும்.